அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாம் நினைத்த காரியத்தை அடைந்து கொள்ள தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் ஓதக்கூடிய ஒன்பது குட்டி திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒன்பது திக்ருமே நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச திக்ரு. ஆனால் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதணும் அப்படின்னா பவர்ஃபுல்லாக நமக்கு பலன் கிடைக்கும். அந்த அளவு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கே பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக தஹஜ்ஜத்துடைய தொழுகை எப்படிப்பட்டது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அல்லாஹ் தாலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து என்னிடம் யாராவது கேட்குறவங்க இருக்கீங்களா நான் தர்றேன், பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா நான் தர்றேன், கஷ்டத்தை லேசாக்கணும்னு கேட்குறீங்களா நான் தர்றேன், எதை கேட்டாலும் நான் தருகிறேன் அப்படின்னு அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இறங்கி வந்து சொல்லக்கூடிய நேரம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். இன்றைக்கு நம்மள நிறைய பேர் சோதனையில் வாழ்கிறோம், நிறைய பிரச்சனை இருக்குது, நிம்மதி இல்லை, வாழ்க்கைனா என்னன்னே புரியலை, அப்படி போயிட்டுருக்கு. ஆனாலும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம தஹஜ்ஜத்துக்காக செலவு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா நமக்கு புரிய வைப்பான். நம்ம எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதை நமக்கு அல்லாஹ் தாலா கொடுப்பான். அது செல்வமாக இருந்தாலும் சரி, அல்லது பாசமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும், அழகாக இருந்தாலும், இன்னும் ஈமானாக இருந்தாலும், எதை அடைய நினைத்தாலும் அல்லாஹ் தருவான். ஆனால் இந்த நேரத்தை நம்மள பலரும் பயன்படுத்திக்கிறது கிடையாது. சோதனையில் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் சொன்னாலும் பரவாயில்ல, ஆனாலும் நான் இந்த நேரத்தில் எழுந்தெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப விரக்தியாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கீங்களா? நாற்பது நாள் தஹஜ்ஜத்தை நீங்கள் நீயத்து வைங்க. அந்த நாற்பதாவது நாள் முடிவில் அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையை உங்களுக்கு புரிய வச்சிருப்பான். நீங்கள் எதை நேசிக்கிறீங்களோ அதை உங்ககிட்ட சேர்த்துருப்பான். அது பொருளாக இருக்கலாம், அல்லது மனிதர்களாக இருக்கலாம், பாசமாக இருக்கலாம். எது தேவையோ அதை அடைய நினைக்கணும்னா நாற்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து தஹஜ்ஜத்தை கடைப்பிடிங்க. நிறைய பெண்கள் கேட்கலாம், நாங்கள் எப்படி நாற்பது நாள் தொழ முடியும் அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் பீரியட்ஸில் கூட நீங்கள் எழுந்து உட்கார்ந்து நீங்கள் துவாவை கேட்கலாம். நீங்கள் தொழ முடியாது, குறிப்பிட்ட ஆயத்துக்களை ஓத முடியாது, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நேரத்தில் எழுந்து அல்லாவோட பேசுங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா அமல்களை விடவும் நம்ம அல்லாவோட பேசுறதை தான் விரும்புகிறோம். பேசுறதுக்கு தான் இங்கே வேல்யூ அதிகம். அதனால் நீங்கள் நிறைய பேசுங்க. ஏன்னா இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, நான் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அல்லாவோட பேசுகிறத நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே புரிஞ்சிடும் இந்த வாழ்க்கையெல்லாம் எப்படி எப்படி நம்ம கொண்டு போகலாம், அல்லாஹ்விடத்த எப்படிப்பட்ட உதவியை நம்ம கேட்டு அதை நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எல்லா புரிதலுமே நமக்கு கிடைச்சிரும். அல்லாவோட பேசுங்க, மனுஷங்களோட பேசுறதை நிப்பாட்டிட்டு பேசுங்க. அப்போ அல்லாட்ட பேசுறதுக்கு சரியான நேரம் இது. அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய நேரம் எது? அது தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். எனவே அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எப்படிப்பட்ட திக்ருகளை ஓதலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். எல்லாமே நமக்கு தெரிஞ்ச திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு, இந்த ஒரு அமல் உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றக்கூடியது. எனவே நாற்பது நாள் நியத்து வைங்க, அதில் இந்த திக்ருகளை ஓதுறதுக்கு தயாராகுங்க. இப்போது நிறைய பேருக்கு இன்னும் சந்தேகங்கள் வரும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும், நாற்பது நாள் தொழ முடியலை, இடையில ஏதாவது ஒரு நாள் எங்களுக்கு தூக்கம் அதிகமாயிருச்சு, உடலுக்கு முடியலை, உடம்புக்கு சரியில்லாமல் போச்சு, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதற்கான ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. ஒருவன் இரவில் எழுந்து தஹஜ்ஜத் தொழும் எண்ணத்துடன் படுத்து உறக்கம் மிகுந்து அதற்கான வேளையில் எழ அவனால் இயலாது போய்விட்டால் அவன் தஹஜ்ஜத்து தொழுத பலன் எழுதப்படும் என்றும் அவனுடைய உறக்கம் அவனுக்கு இறைவன் அளித்த சதக்கா ஆகிவிடும் என்றும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சுபஹானல்லாஹ். நீங்கள் தொழணும் நாற்பது நாள் அப்படின்னு நியத்து வச்சுட்டு உங்களால் இடையில ஏதாவது ஒரு நாள் எழ முடியலை, தூக்கம் அதிகமாயிடுச்சு, அல்லது வேறு ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அன்னத்தன்னைக்கு நீங்கள் தூங்கிட்டாலும் அந்த ஒரு நாள் உங்களுக்கு அந்த தூக்கம் சதக்காவாக மாற்றப்படுது. நீங்கள் தஹஜ்ஜத்து தொழுத நன்மையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். எனவே நாற்பது நாள் நியத்து வைங்க, அதில் இந்த திக்ருகளை நீங்கள் ஓதுங்க. இப்போ எப்படிப்பட்ட திக்ருகளை ஓதலாம் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இந்த தொழுகை எந்த நேரத்தில் தொழணும் அப்படின்னா ஃபஜருக்கு நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சுக்கணும். நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு ரக்காத்தா நீங்கள் எட்டு ரக்காத்து வரைக்கும் தொழுகலாம். இதனுடைய நியத்து சில பேர் நஃபிலுன்னு சொல்கிறாங்க, சில பேர் சுன்னத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம எப்படி நியத்து வச்சாலும் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் நீங்கள் நஃபில்னு சொன்னாலும் சரி சுன்னத் அப்படின்னு சொன்னாலும் சரி, ரெண்டு ரெண்டு ரக்காத்தா நீங்கள் எட்டு ரக்காத்து வரைக்கும் தொழுங்க. இல்லை எட்டு ரக்காத்து முடியலை, ரெண்டே ரக்காத்து தான் தொழுகிறேன் அப்படின்னாலும் தாராளமாக தொழுகலாம். எனவே தொடர்ந்து நாற்பது நாட்கள் ரெண்டு ரெண்டு ரக்காத்து மட்டும்தான் தொழுகிறேன் அப்படின்னு நியத்து வச்சாலும் உங்களுடைய துவாக்கள் கபூலாக்கப்படும். இப்போது தொழுகை முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த திக்ருகளை ஓதுங்க. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச திக்ரு தான். முதல்ல தருத இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கலாம். அல்லது உங்களுக்கு அது சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச குட்டி சலவாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மத் இதை மட்டும் கூட நீங்கள் ஓதிக்கலாம். ஏன்னா சலவாத் ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானது. இதற்கு ஏராளமான பலன்களை அல்லாஹ் நமக்கு தர்றான். துவாக்களுடைய தடைகளை நீக்கக்கூடியது, இன்னும் அல்லாஹினுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் இறக்கக்கூடியது. அதனால் இதை நீங்கள் மூணு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சுபஹானல்லாஹ் அப்படிங்கிற திக்கரை முப்பத்தி மூணு தடவை நீங்கள் ஓதணும்.
அடுத்தது அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல வகையாக முப்பத்தி மூணு தடவை ஓதிக்கோங்க. அடுத்தது லா இலாஹ இல்லல்லா அப்படிங்கிற களிமாக்கள்ல உயர்ந்த களிமா, இதை நீங்கள் முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹு அக்பர் தக்பீர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் சொல்லக்கூடிய தக்பீரை நீங்கள் முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இஸ்திக்ஃபார் நூறு முறை ஓதுங்க. இஸ்திக்ஃபாரை தஹஜ்ஜத்தில் ஓதுனீங்க அப்படின்னா வெற்றிக்கு மேலே வெற்றியை நீங்கள் பார்க்க முடியும். தஹஜ்ஜத் தொடரீங்க, ஆனால் அதில் இஸ்திக்ஃபார் இது வரைக்கும் நான் ஓதுறதில்லை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து இஸ்திக்ஃபாரை ஓத தொடங்குங்க. இஸ்திக்ஃபார் ஓதுறதுக்கு மிகச்சரியான நேரம் எது அப்படின்னு கேட்டால் அது தஹஜ்ஜத்து தான். அல்லாஹ்வோட பேசக்கூடிய நேரத்தில் நீங்கள் இஸ்திக்ஃபாரை செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹினுடைய கருணையும் ரஹ்மத்தும் உங்களுக்கு இறங்கும். அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் அப்படிங்கிற இந்த சொர்க்கத்தின் பொக்கிஷத்தை நூறு முறை ஓதுங்க. இதுவும் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கு. தஹஜ்ஜத்தில் நான் ஒரு பெரிய தேவைக்காக இந்த திக்ரை மட்டுமே நான் ஓதுனேன். அல்ஹம்துலில்லாஹ், பத்து நாளைக்குள்ள இது ஒரு பெரிய ஒரு மிராக்களை அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்தான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு நடக்காத தேவைக்காக இதை மட்டுமே நீங்கள் நூறு தடவை தஹஜ்ஜத்தில் ஓதுறீங்க அப்படின்னாலும் போதுமானது. உங்களுக்கு எல்லாமே நிறைவாக அல்லாஹ் தருவான். அது உடல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், மனம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், பண பிரச்சனையாக இருந்தாலும், அன்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு அதில் வெற்றியையும் நிம்மதியையும் தருவான். அடுத்தது நீங்கள் செலவாத்தை நீங்கள் மறுபடியும் மூன்று முறை ஒதிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத் அல்லது தரூத் இப்ராஹிம் செலவாத். அதற்கு பிறகு யாஹையு யாக்கையும் பிரஹ்மதிக அஸ்தகைசு அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய திருநாமம் கொண்ட நம்முடைய சிரமங்களை லேசாக்கக்கூடிய இந்த ஒரு உயர்ந்த ஒரு திக்ரை நீங்கள் நூறு முறை அல்லது முப்பத்தி மூணு முறை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. அடுத்தது இறுதியாக எல்லா மக்களுடைய துன்பங்களையும் நான் தீர்ப்பேன், இந்த வார்த்தையை சொன்னால் எல்லாருக்கும் நான் பதில் தருவேன் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய திருக்குரானுடைய ஒரு உயர்ந்த ஆயத் அப்படின்னா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதுதான் துவா கபூல் ஆகக்கூடிய அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். இதையும் நீங்கள் நூறு அல்லது முப்பத்தி மூணு தடவை நீங்கள் தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. இறுதியாக உங்களுடைய ஹாஜத்தை அல்லாஹ்விடத்தில் திரும்ப திரும்ப சொல்லுங்க. பிடிவாதமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கண்டிப்பாக இந்த ஒன்பது திக்ருகள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். எதை நீங்கள் அடைந்து கொள்ள நினைத்தாலும் இந்த ஒன்பது திக்ருகள் உங்களுக்கு போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ருகளை நீங்கள் தஹஜ்ஜத்துடைய வேளையில் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.